எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam நாற்பத்தி ஒன்பது. இக்கரைக்கே சென்றேனோ விபீஷ்ணனை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இந்த கதை விபீஷ்ணனை பற்றியது. விபீஷ்ணன் யார் என்றால் ராவணனின் இளைய சகோதரன். அரக்கர்களுக்கு தீய குணங்கள் இருக்கும். ஆனால் விபீஷ்ணனுக்கு குறிக்கோளே நேர்மை, தர்மம், நீதி. விபீஷ்ணன் ஒற்றை காலில் நின்றபடி ஐயாயிரம் வருடங்கள் கடும் தவம் புரிந்தான். பிரம்மா அவனுக்கு மரணமில்லா பெருவாழ்வை வரமாக கொடுத்தார். ராவணன் சீதா பிராட்டியை கவர்ந்து வந்தபோது விபீஷ்ணன் அதை கண்டித்தான். பிராட்டியை ஸ்ரீராமரிடம் ஒப்படைத்துவிட்டு உயிர் பிழைத்து கொள்ளுமாறு வலியுறுத்தினான். விபீஷ்ணன் ராவணனின் ஒவ்வொரு கொடிய செய்கையும் எதிர்த்தான். அவனுடைய அறிவுரைகளை ராவணன் ஏற்கவே இல்லை. சீதா பிராட்டி இலங்கையில் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதை அனுமார் கண்டு வந்த பிறகு ஸ்ரீராமனும் அவருடைய வானரப்படையும் இலங்கை நோக்கி பாலம் அமைக்கப் போகிறார்கள் என்ற செய்தி கேட்டு ராவணன் அவசர அவசரமாக அமைச்சரவையை கூட்டினான். அப்போது அவனது மந்திரிகளும் படை தளபதிகளும் ராவணனின் வீரத்தையும் இந்திரஜித்தின் போர் திறனையும் தங்களின் வீரத்தை பற்றியும் பெருமையாக கூறினார்கள். வானரங்களுக்கு எதிராக போரிடுவதே தங்களுக்கு இழுக்கு என்று மார்த்தட்டி கொண்டார்கள். அந்த சமயம் விபீஷ்ணன் சொன்னான், ஸ்ரீராமரின் பலத்தையும் எதிரிகளின் போர் திறனையும் அறியாமல் பேசுவது தவறு. அவர்களின் பக்கம் தர்மம் இருக்கிறது, தவறு நம் பக்கம் இருக்கிறது. எனவே சீதா பிராட்டியை அவர்களிடம் ஒப்படைத்து மன்னிப்பு கோரினால் ஸ்ரீராமர் நிச்சயம் மனமிறங்கி மன்னித்து விடுவார். வீணாக யாரும் உயிர் இழக்க வேண்டாம். எனவே சீதா பிராட்டியிடம் மன்னிப்பு கேட்டு உயிர் வாழ்வது பற்றி யோசியுங்கள். இல்லையென்றால் போரில் நீங்கள் மடிவீர்கள் என்று எச்சரித்தான். விபீஷ்ணனின் வார்த்தைகள் ராவணனுக்கும் இந்திரஜித்துக்கும் கோபத்தை உண்டாக்கியது. உடனே விபீஷ்ணனை கடிந்து பேசினார்கள். அதனால் மனமுடைந்து விட்டான் விபீஷ்ணன். உறவுகளை விட்டொழித்து ஸ்ரீராமர்தான் உண்மையான உறவு என்று தீர்மானித்தான். விபீஷ்ணன் நான்கு ஆதரவாளர்களுடன் ஸ்ரீராமரை சரணடைய இலங்கையை விட்டு இக்கரைக்கு வந்தான். ஸ்ரீராமரிடம் தனது வரவை அறிவிக்கும்படி வானர வீரர்களிடம் வேண்டினான். விபீஷ்ணனை தங்களுடன் சேர்த்து கொள்வது குறித்த ஆலோசனையை நடத்தினார் ஸ்ரீராமர். சுக்ரீவனும் மற்ற வானர மந்திரிகளும் எதிர்த்தார்கள். அனுமார் ஆராய்ந்து விபீஷ்ணன் நல்லவன் என்று கூறினான். அதனால் ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறினான்.
ராமர் சொன்னார், எவர் ஒருவர் தன்னிடம் சரணாகதி அடைந்து விட்டார்களோ அவர்களை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறினார். அதன் பிறகு விபீஷணன் ஸ்ரீராமரின் திருவடிகளில் விழுந்து வணங்கி சரணாகதி அடைந்தான். ராமரும் விபீஷணனை ஏற்றுக்கொண்டார். ராமர் விபீஷணனுக்கு அடைக்கலம் கொடுத்த செயலை அபயப்பிரதானம் என்று கூறுவார்கள். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், ஸ்ரீராமரிடம் அடைக்கலம் புகுந்த விபீஷணனைப் போல் நான் பகவானிடம் சரணாகதி அடைந்தேனா, இலங்கையிலிருந்து இக்கரைக்கு வந்தேனா என்று கூறி ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர் புன்னகை செய்து, உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்றும் கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் விபீஷணனைப் போல் பகவானிடத்தில் சரணாகதி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.